வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Gnana Bharatham YouTube channel வழியாக மீண்டும் ஒருமுறை பெரியவா பெருமை பேச வந்திருக்கிறேன். நடமாடும் தெய்வம் காருண்யமூர்த்தி கருணை கடல் காஞ்சி மகானை பற்றி எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார் அந்த கருணை கடல். காஞ்சி முனிவருக்கு எவ்வளவோ பக்தர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒரு அத்தியந்த பக்தர், மிகவும் நெருக்கமான ஒரு பக்தர் நெய்வேலி மகாலிங்கம் என்ற ஒருவர். அவருடைய நண்பர் ஒரு நாள் அவரிடம் ஓடி வருகிறார். அந்த நண்பருடைய மகன் சென்னையில் படித்து கொண்டிருந்ததாகவும், படித்து கொண்டிருந்த காலத்திலே அவன் திடீரென காணாமல் போய்விட்டதாகவும், அவனை திரும்ப கண்டுபிடிக்க வேண்டும், அதற்காக பெரியவரிடம் போய் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அழாத குறையாக அந்த நண்பர் மகாலிங்கத்திடம் சொல்லுகிறார். மகாலிங்கத்துக்கு ஒரே குழப்பம். பெரியவர் அப்பொழுது காஞ்சிபுரத்தில் இல்லை, மகாராஷ்டிரா அருகில் சகாரா என்ற ஊரிலே இருக்கிறார். இப்பொழுதுதான் மகாலிங்கம் அங்கே சென்று பெரியவரை பார்த்து தரிசனம் செய்துவிட்டு வந்திருக்கிறார். திரும்பவும் உடனே அவ்வளவு தூரம் போக வேண்டுமா என்று அவர் யோசிக்கிறார். அவருடைய மனைவி அவரை தனியாக அழைத்தாள். போயிட்டு வாங்கோ, பாவம் பிள்ளையை காணும்னு அந்த மனுஷன் தவிக்கிறார், போய் பெரியவரை தரிசனம் பண்ண வச்சு கூட்டிகிட்டு வாங்கோ, நமக்கும் புண்ணியம் தானே, பாவம் போயிட்டு வாங்கோ என்று மனைவி கூறுகிறார். உடனே மகாலிங்கமும் அந்த நண்பரை அழைத்து கொண்டு சகாரா என்ற ஊருக்கு செல்லுகிறார். அவர்கள் ரயிலிலே போய் அங்கே இறங்கும் பொழுது காலை மணி 3:30 ஆகிறது. காலை 3:30 மணி அதிகாலை. அங்கு போய் பார்த்தால் பிரபல பாடகர் மகாராஜபுரம் சந்தானம் பெரியவருடைய தரிசனத்துக்காக 3 நாளாக காத்து கொண்டிருக்கிறாராம். உடனே மகாலிங்கத்தின் நண்பருக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. என்னப்பா இவ்வளவு பெரிய பாடகர் பெரியவரை பக்கம் 3 நாளாக காத்துட்டுருக்கார், நம்ம இப்போ தான் வரோம், நமக்கு எப்படி உடனே தரிசனம் கிடைக்கும் என்று புலம்புகிறார். மகாலிங்கம் நண்பரை சமாதானப்படுத்துகிறார். கவலைப்படாத, நிச்சயமாக பெரியவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். காருண்யமூர்த்தி அவர், நம்மளை மாதிரி பக்தர்களை பற்றி அவருக்கு தெரியும், நிச்சயமாக அவர் தரிசனம் கொடுப்பார், கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் சொல்கிறார்.
மகா பெரியவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தில் உள்ள ஜன்னலையே பார்த்து கொண்டு அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். எப்பொழுது அந்த ஜன்னல் கதவு திறக்கும், மகா பெரியவருடைய முகதரிசனம் கிடைக்கும் என்று எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரமும் வந்தது. அந்த கருணாமூர்த்தி தன்னுடைய பக்தர்களுடைய உள்ள கிடக்கையை தீர்த்து வைக்க தரிசனம் கொடுக்க தயாராகிவிட்டார். சடாரென அந்த ஜன்னல் கதவு திறந்தது. அனைவரும் அந்த பரமேஸ்வரனையே நேரில் பார்த்தது போல படபடவென கன்னத்திலே போட்டுக்கொண்டு கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணினார்கள். அந்த நெய்வேலி அன்பர் மகாலிங்கம் தன்னுடைய நண்பரை அழைத்து கொண்டு அருகிலே சென்று, ஜன்னல் அருகிலே சென்று விபரத்தை சொன்னார். தன்னுடைய நண்பருடைய மகனை காணவில்லை, அவன் எங்கு போனான் என்று தெரியவில்லை, சென்னையில் படித்து கொண்டிருந்தான் என்று விவரமெல்லாம் சொல்லி அந்த பையன் மீண்டும் திரும்ப வந்து சேர வேண்டும் என்பதற்காகத்தான் மகா பெரியவரை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம் என்று விவரங்களை சொன்னார். அந்த பிள்ளையை பெற்ற பெரியவர் கீழே விழுந்து ஓவென கதறி அழுதார். தன் மகனை எப்படியாவது கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும், பெரியவா அருள் செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டு தன் மகனுடைய படத்தை, புகைப்படத்தை எடுத்து பெரியவரிடம் காண்பித்தார். அந்த நடமாடும் தெய்வம் அந்த ஃபோட்டோவில் இருந்த பையனின் படத்தை தீர்க்கமாக ஒரு முறை பார்த்தது. பிறகு ஏதோ தியானத்தில் ஆழ்ந்தது. பிறகு கையை தூக்கி ஆசீர்வாதம் செய்தது. இருவரும் மீண்டும் விழுந்து வணங்கிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்தார்கள். நெய்வேலி மகாலிங்கம் சொன்னார், கவலைப்படாத, உன் பையன் சீக்கிரம் வந்துடுவான், பெரியவர் அனுகிரகம் பண்ணிட்டார், நிச்சயமாக வந்துடுவான், கவலைப்படாமல் போகலாம். பையன் வந்து சேர்ந்ததும் உடனடியாக மடத்துக்கு பையன் கிடச்சிட்டான்னு ஒரு தந்தி அடிச்சிடும் என்று சொல்லிவிட்டு இரண்டு பேரும் கிளம்பி ஊருக்கு சென்றார்கள். அடுத்த ஒரு 4-5 நாட்களில் மடத்துக்கு தந்தி வந்தது. பையன் கிடைத்து விட்டான், வந்து சேர்ந்தான் என்று. என்ன விவரம் என்று நெய்வேலி மகாலிங்கம் பையனை விசாரித்தால், பையன் தன் நண்பர்களோடு கோவில்களால் சுற்றலாம் என்று யாரிடமும் சொல்லாமல் டூர் கிளம்பி விட்டான். அவன் மந்திராலயம் சென்று ராகவேந்திரரை தரிசனம் செய்துவிட்டு துங்கபத்ரா நதியிலே மூழ்கி குளித்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் மனதிலே ஒரு குரல், உடனே வீட்டுக்கு கிளம்பிச் செல் என்று ஒலித்ததாம். உடனே அவனுக்கு யாரோ நம்மளை ஆற்றுக்கு போகணுன்னு சொல்கிறாளே என்று யோசித்தபடி நண்பர்களிடம் சொல்லிவிட்டு உடனே கிளம்பி வந்திருக்கிறான். மகா பெரியவர் எந்த காலை நேரத்திலே, அதிகாலை 4:30 மணி இருக்கும் அல்லவா, அந்த நேரத்திலே கையை தூக்கி ஆசீர்வாதம் செய்தாரோ அதே நேரத்தில் அவனுடைய மனதிலே அந்த குரல் ஒலித்திருக்கிறது. மகா பெரியவா தன்னுடைய அருட்குரலால் அவன் மனதிலே உடனே வீட்டுக்கு கிளம்பி போ என்று சொல்லி அவனை வரவழைத்திருக்கிறார்.
தன் பக்தர்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அந்த கருணாமூர்த்தி, கருணை தெய்வம் காஞ்சி மகான் எப்படிப்பட்ட தீர்க்க தரிசனத்தோடு அந்த பையனுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார் பார்த்தீர்களா? தன் பக்தர்கள் எவரும் கவலைப்படக்கூடாது, அவர்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நலமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று மகா பெரியவர் அனுக்கிரகம் செய்கிறார். நடமாடும் தெய்வமல்லவா அவர். அந்த பையன் யார் என்று சொல்லவில்லையே. இன்று பிரபலமாக இருக்கக்கூடிய பாடகர் நெய்வேலி சந்தான கோபாலன் தான் அந்த காணாமல் போன இளைஞன். மீண்டும் திரும்பி வந்தார். இன்று நமக்கெல்லாம் அருமையான பாடல்களை வழங்கி கொண்டிருக்கிறார் அந்த பாடகர் சந்தான கோபாலன். பக்தருக்கு அருள் புரிந்த அந்த பரமாத்மா பரமேஸ்வரனை மீண்டும் ஒரு முறை வணங்குவோம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஆன்மீக அன்பர்கள் மறந்து விடாமல் நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து பாருங்கள், மற்ற அன்பர்களுக்கும் ஃபார்வேர்டு செய்யுங்கள். பெரியவா பெருமை உங்களை தேடி உங்களுடைய செல்ஃபோனுக்கோ டேப்லெட்டுக்கோ லேப்டாப்புக்கோ வந்து சேரும். வணக்கம்.